ஒன்பது மாதமா சர்வதேச விண்வெளி மையத்துல இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் பூமிக்கு திரும்புறப்போ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா விஞ்ஞானிகள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. பூமியில பயன்படுத்துற அளவுக்கு விண்வெளியில எலும்போட பயன்பாடு குறைவா இருக்கிறதுனால எலும்பு தேய்மானம் ஏற்படுமா. விண்வெளியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் ஒரு சதவீதம் எலும்பு தேய்மானம் ஏற்படும்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் இருக்கிறதுனால அதிகமான தேய்மானம் இருக்கக்கூடும். பிறந்த குழந்தையோட கால் பாதம் எவ்வளவு மென்மையானதா இருக்குமோ அந்த அளவுக்கு ரெண்டு பேரோட பாதமும் மாறி இருக்கும். அதனால நடக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும், அதிக வலியும் இருக்குமா. விண்வெளியில புவியீர்ப்பு விசை இல்லாததுனால ரத்த ஓட்டம் இயற்கையாவே மேல் நோக்கி இருக்கும். இதனால இதயத்தோட செயல்பாடு எளிதாக இருக்கும். பூமிக்கு திரும்பினதுமே புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப இதயம் செயல்பட தொடங்கும் போது வேகமா இதயம் துடிக்கும். அடிக்கடி மயக்கம் ஏற்படவும் அதிகமா வாய்ப்பு இருக்கா. விண்வெளியில நீண்ட நாட்கள் இருந்ததுனால கதிர்வீச்சோட தாக்கம் உடல்ல ஏற்பட்டிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால தோல் புற்றுநோய், ரத்த புற்றுநோய் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாகவும் விஞ்ஞானிகள் எச்சரிச்சிருக்காங்க. விண்வெளி நிலையத்துல தனிமையில இருந்துட்டு திடீர்னு தங்களை சுத்தி அதிக மக்கள் இருக்கக்கூடிய சூழலுக்கு மாறுறது மனதளவுல சிரமமா இருக்கும் அப்படின்னும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள சுனிதாவுக்கும் புட்ச் வில்மோருக்கும் நாசா உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வரதுக்காக புதிய குழுவோட ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றடைஞ்சிருச்சு. எப்ப வருவாங்கன்னு இப்போ நம்ம எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம்.